சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி. தில்லையர்களுடைய திருவுந்தியார் என்ற தலைப்பு. பிற்கால ஞானிகள் ஞான வெற்றின்னு பார்த்தாங்க. முதல் மந்திரத்திலேயே அந்த ஞான வெற்றிக்கான குறிப்பு இருக்குது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பெற ஒருங்குடன் வெந்தவார் உந்தி பெற என்று பாடுகிறார். மேருவாகிய வில்லானது வளைந்தது, சண்டை ஏற்பட்டது, மூன்று நகரங்களும் நொந்தன, மூன்று நகரங்களும் அழிந்தனங்கிறாரு. இங்கு மூன்று நகரம் என்று சொன்னது என்னது? மூன்று மலங்கள். முப்புறம் என்பது மும்மல காரியம் என்று திருமூலர் சொன்னதுனால மாணிக்கவாசகர் இந்த பதிகத்தை எடுத்த எடுப்பிலேயே முப்புறம் மும்மலம் எரிந்ததில் எடுக்கிறதுனால தான் இது என்ன வெற்றியாகிறது? ஞான வெற்றியாகிறது. நாம படித்த திருமந்திரமும் இதுவும் மேட்சாகியே வருது, ரெண்டும் மேட்சாகியே வருகிறது. அவை முழுவதும் வெந்தன, அழிதான என்ன என்று அந்த அழிவை பற்றி நம்ம பாடுவோம்னு சொல்றார். வில்லு அடுத்ததுல பூசல் என்பது போரை குறிக்கிறது அல்லது சண்டையை குறிக்கிறது. உந்தி பறத்தல் என்பது அதாவது ஒரு காயை, கலங்கு போன்ற காயை மேலே வீசிட்டு கையை வீசி பறக்கிறது. ரொம்ப சிம்பிளா சொன்னா இப்படி இப்படி பண்றது. ஒரு குதி குதிச்சு கையை இப்படி விரிக்கிறதுக்கு என்ன பேரு? இன்னைக்கும் டான்ஸ்ல இது ஒரு ஸ்டெப்பு. டான்ஸ்ல குழந்தைகள் குதிச்சு இப்படி ஒரு கையை விரிப்பாங்க, ஒரு ஸ்டெப். நாங்கள் டான்ஸ் பிராக்டிஸ் கொடுக்கும்போது நாங்கள் இருப்போம். அதனால இந்த டான்ஸுக்கு நடுவராக போவோம். ஜிவிஜி ஸ்கூலுக்கெல்லாம் பல முறை வந்திருக்கிறேன், டான்ஸுக்கு நடுவராக போயிருக்கோம். அதனால அந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் அதில் இது ஒரு ஸ்டெப்பு தான் இது. ஒரு கட்டத்தில் நானே வந்து பாடல்களை குழந்தைகளை பாட வச்சு நானே டான்ஸ் ஆட வச்சு ஒரு தடவை கிறிஸ்தவ பாடல், ரட்சண யாத்திரிகம், சீரா புராணம், நம்ம தமிழ் சைவ பாடல் மூணையும் சேர்த்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணி சமய ஒற்றுமையோட ஒரு பாட்டு நானே கம்போஸ் பண்ணேன். நாங்களே டான்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் கொடுத்தோம் குழந்தைகளுக்கு. அதே இதில் வந்து சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். இரண்டாவது மந்திரம் ஈரம்பு கண்டிலம் என்ற மந்திரம். ஏகம்பநாதராகிய இறைவனுடைய திருக்கரத்தில் இரண்டு அம்புகளை நான் பார்க்கவில்லை, நாம் பார்க்கவில்லை. ஓர் அம்பு ஓரம்பே முப்புறம் உந்தி பெற ஓர் அம்புதானே திரிபுரம் எரித்தலுக்காக வழங்கியது. சிரிப்பினாலேயே முப்புறத்தை எரித்து விட்டதனால் அந்த அம்பும் அனாவசியமானது.
இதுல பெருமிகைங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்றாரு. மால், எரி, வாயு, தேவாரத்தில் இந்த விளக்கம் படிச்சிருக்கிறோம். அந்த அம்புல மால் இருந்தது, நெருப்பு இருந்தது, வாயு இருந்ததெல்லாம் தேவாரத்தில் நோட்ஸா கொடுத்துருக்குறோம். அதே தான். அதனால பெருமிகைன்னு சொன்னாராம். அவங்கெல்லாம் இருந்தும் அது பெருமிகையா போயிட்டுங்கிறாரு. இப்போ நம்ம பார்வையில பார்த்தாதான் இந்த மந்திரம் புரியும். இறைவன் ஒரு அம்பு தான் எடுத்தார், ரெண்டு அம்பு எடுக்கவில்லை, ஒரு அம்பு எடுத்தார். முதல் ஆராய்ச்சி. இரண்டு அம்பு எடுக்கவில்லை, ஒரு அம்பு தான் எடுத்தார். சிரிப்பாலே எரித்தார். ஆன்மாக்கள் தான் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு கருவிகள் உடைய கட்டாயமாக கருவி உடையதாக இருக்க வேண்டும். ஆன்மாக்கள் கருவியின்றி எந்த ஒன்றையும் என்ன செய்யாது, செய்ய முடியாது. அது எதற்காக இருக்கலாம், எந்த கருவியாக இருந்தாலும் கருவி கட்டாயம் அதற்கு வேணும். இறைவன் சங்கற்ப மாத்திரத்தால் செய்பவர், நினைப்பினாலே செய்பவர். அதை அவர் சிரிப்பினால் செய்தார். இந்த இடத்தை நம்ம மாணிக்க வாசகருடைய ஒரு வார்த்தையாலேயே ஆராய்ச்சி பண்ணலாம். முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தாசால ஆசைப்பட்டேன். அந்த வரியை இதுல பொருத்தினா கூட இந்த சித்தாந்த பொருள் வரும். தைரியமா பார்க்கலாம். அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. தைரியமா பார்க்கலாம். யாராவது கேள்வி கேட்டான்னா அவனை கூப்பிட்டு நீ பின்பற்றாதன்ட்டு போண்டிதானே, எனக்கு இது தேவைப்படுது, நான் வளர்றதுன்னு தெரியுதுன்னா நான் எதுக்கு பேசுறேன்? என்ன சார், நான் பேசுற விஷயம் என்ன வளர்க்கலைன்னா நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன். நல்லா திருப்பள்ளி எழுச்சிங்கிற பகுதியில முதல் மந்திரம் சொல்றேன் பாருங்க. போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும். முகம் ரெண்டாவது இடம் சொல்றோம். அதே திருப்பள்ளி எழுச்சியில இன்னொரு பிரமாணம், ரெண்டாவது மந்திரம் பிரமாணம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்திரு முகத்தின் கருணையின் சூரியன் இளையள. இதையெல்லாம் பிரமாணமா நம்ம அதுல பொருத்தி படிச்சோம்னா தான் ஞான வெற்றி அப்ளை ஆகும். சார் நீங்க வந்து வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பெறனா பாடலாம், திருவுந்தியார்னு பாடலாம். ஞான வெற்றி அப்ளை ஆகணுமில்ல.
அது தெரியணும்ல. எனவே இறைவனுடைய சிரிப்பு என்று சொன்னது இங்கு அவனுடைய அருளுக்கான குறிப்பு. எதற்கான குறிப்பு? அருள்தான் எதை எரிக்க முடியும்? மும்மலங்களை எரிக்க முடியும். சிரிப்பு என்பது அவன் அருளால் வழங்கப்பட்டது. அதான் முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காணன்னு சொன்னது. அதனாலதான் இதையெல்லாம் சொன்னாம நீங்க ஞான வெற்றின்னு தலைப்பு போட்டு தலைப்பு மட்டும் போச்சு என்ன செய்ய? திருவுந்தியார் தில்லையில் அருளியது ஞான வெற்றி கலித்தாளிசை. ஒரு கலித்தாளில ஒரு பாட்டு மட்டும் எழுதி கொடு பார்க்கலாம், 5000 வருஷம் ஆனாலும் முடியாது. இப்படி உச்சரிக்கிறதுனாலலாம் சைவம் வராது. நம்ம சொல்ல தெரியாமலா இருக்கும், எனக்கும் சொல்ல தெரியும். அதனாலலாம் எதுவுமே நடக்காது. எதை பொருத்தணும் கொண்டு வந்து? ஞானத்தை பொருத்தணும். பொருத்தணும். இப்ப பொருத்தி பார்த்தா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். புரியுதா? அதனால் இது அதனால்தான் சைவத்தில் வந்து குருவையும் சாதகனையும் நேருக்கு நேர் வைக்கிறோம். குருவனையும் சாதகனையும் நேருக்கு நேர் வைக்கிறோம். அம்மையினுடைய பற்களை வர்ணனை செய்கிற பதிகங்கள் இருக்கு. அம்மையினுடைய சிரிப்பை வர்ணிக்கிற பதிகங்கள் இருக்குதுங்க. பண்டிதமணி சொல்றாரு, அம்மையினுடைய அந்த சிரிப்பு எதை வரவேற்கிறதுங்கிறாரு? ஆன்மாக்களை இறைவனை நோக்கி அழைக்கிறதுங்கிறாரு. அந்த சிரிப்பு தான் ஆன்மாக்களை இறைவனை நோக்கி அழைக்கிறதுங்கிறார். பண்டிதமணி சொல்லுவார், இறைவன் தலையில் இருக்கிற பிறை அவனுக்கு ஒளி காட்டுதான், காலில் இருக்கிற சிலம்பு ஓசை காட்டி சத்தம் காட்டுதான். யாராவது ஒரு இடத்துல இருந்தா சத்தம் காட்டாதானே நம்ம அங்க போவோம், சத்தம் காட்டுதான். அம்மை சிரிப்பு என்ன செய்யுதான்? புன் சிரிப்பு வேணும்ல, அந்த இன்முகம் வேணும்னு திருவள்ளுவர் சொல்றாருல, அந்த இன்முகம் யார் காட்டுறா? அம்மை காட்டுறா. இதெல்லாம் முகத்துல கொண்டு வந்து பல்லு வரைக்கும் நகர்த்தணும். அதுல இன்னொரு ஒரு அதிசயமும் இதுல இருக்குது. இன்னொரு அதிசயம் என்னதுன்னா, பாடுனது தில்லையில. மந்திரத்தை ஒரு தடவை பாடி பாருங்க. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம்கையில்னாரு. ஏகாம்பரேஸ்வரருக்கு எதுக்கு போனாரு சார்? தில்லையில பாடுறவரை எதுக்கு காஞ்சிபுரத்துக்கு போறாரு? இதுல அம்மை வந்தாகணும். ஏனென்றால் முப்புறத்தை எரிப்பதற்கு அருள் வரணும். மும்மலங்கள் அருளால் தான் எரிக்கப்படும். அம்மை வெளிப்படாது அருளினால் அது மறைப்பு, அம்மை வெளிப்பட்டு அருளினால் அது அருள். அம்மை வெளிப்பட்டு அருளுதலை அருளை சொல்லுவதற்கு தான் எந்த சாமியை கூப்பிட்டாரு? ஏகாம்பரேஸ்வரரை கூப்பிட்டார். காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கூப்பிட்டார். ஏகாம்பரேஸ்வரரை அழைத்தார்.
அதுல இறைவனுடைய கைங்கிறத தனியா சொன்னார் பாருங்க. தம் கைங்கிற வார்த்தையை நல்லா பார்க்கணும். தம் கை,
தம் கையில்
தம் கையில் அந்த வார்த்தையை பிடிக்கணும். திருக்களிற்றுப்படியார்ல நம்முடைய வேலையை நாம நம்ம கையினால செய்யறோம். இறைவன் அவனுடைய வேலையை நங்கையினால செய்யறாரு பாரு. நங்கைன்னா அம்மை. அந்த நங்கையை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனது. காமாட்சியை ஞாபகப்படுத்தினது அதற்காகத்தான். இன்னொரு இடம் கூட உங்களுக்கு நல்லா நுட்பமா புரியும். இதுல அம்மை வந்ததுக்கு காஞ்சிபுரத்துக்கு போனோம். காஞ்சிபுரம்னாலே நம்ம ஏகாம்பரேஸ்வரரோட யாரை தான் பெருசா பார்ப்போம்? அம்மையை தான் பெருசா பார்ப்போம். சொல்லுங்க, காஞ்சி மகாபெரியவர். அதுலயே நம்ம இன்னொரு செய்தியையும் நீங்க இணைச்சுக்கலாம். பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய் வளை எடுத்தது இவர் தான் சார். ஆனா கிரெடிட் யாருக்கு? அம்மைக்கு தான். இன்னும் சொல்ல போனா இறைவன் செயல்கள் எல்லாம் அருள் திருமேனி கொள்ளும் போதுதான் நடக்கிறது. இறைவன் தடத்தத்துக்கு வந்தால் செயல்கள் எல்லாம் அருள் திருமேனியால. அருள் திருமேனி எதை கொண்டு? சக்தியை கொண்டுதான் அருள் திருமேனி. இவர் கையில இவர் அம்பை வச்சிருந்தாலும் யார் வச்சதுக்கு தான் சமம்? அம்மை வைத்ததுக்கு தான் சமம். அம்மை வைத்ததுக்கு தான் சமம்.
உண்மையை வைத்து செய்கிறார்.
ஆமா, உங்களுக்கு சிவப்பிரகாசத்துல 75, 74, 75 இந்த செய்தி இருக்குது. நமக்கு நடத்துவோம் இந்த மாச கடைசியில. அதாவது சூரியன் போல சிவம், சூரிய ஒளி போல சக்தி. சூரியனை வச்சு நம்ம என்ன சார் பண்றது? இப்ப நீங்க சூரியன்கிட்ட போயிருவீங்களா? இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகளால போக முடியல. அப்படி ஒரு விண்கலத்தை கண்டுபிடிச்சா சூரியன் அது போறதுக்குள்ளேயே அதனுடைய வெப்பத்தினால அதை தொந்தரவு பண்ணிடும். அதுக்கான மாற்று கருவிகளை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றாங்க. சூரியனுக்கு பக்கத்துல ஏன் செவ்வாய் புதன் எல்லாம் சந்திரன் ட்ரை பண்றாங்க, ஏன் சூரியன் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க? அதனுடைய வெப்பம் வெப்பம். ஆமா, ஆனா சூரிய கதிர்களை நம்ம என்ன செய்யறோம்? ஏற்றுக்கொள்றோம். நமக்கு சூரிய கதிர்கள் தான் தெரியும். அதனாலதான் இந்த இடத்துல இறைவன் தடத்தத்தில் வரும்போது அவருடைய செயல்கள் எல்லாம் திருமேனியால தான் நடக்குது. அந்த திருமேனியால் நடக்குங்கிறது சக்தியால் நடக்கிறது. சக்திங்கிறது அம்மையால் நடக்கிறது. அதனால இந்த இடத்துல இந்த ஞான வெற்றி நிகழ்றதுக்கு யார் வேணும்? அம்மை வேணும். இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிவாதம் நடக்கணும். சத்தினிவாதம் நடக்கணும். முப்புறத்தை எரிக்கிறதுக்கு எதுக்கு சத்தினிவாதம்னு கேட்கக்கூடாது. முப்புறம் எரித்தல் என்பது ஆன்மாவினுடைய மும்மலங்களை அளிக்கின்ற அருள் என்று பொருள். இன்னும் ஒரு மந்திரத்துக்கு பொருள் பார்த்தா நம்ம கிளம்ப போறோம். அடுத்த மந்திரம், மந்திரம் 3, தச்சு விடுத்தலுங்கிற மந்திரம்.
இவ்வளவு பொருள் தெரிஞ்சா இந்த மந்திரத்தை நம்மள வேகமா படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. புரியுதா? ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்த்தம் கையில் ஓரம்பே முப்பூரம் உந்தி பெற ஒன்றும் பெருமிகை உந்தி பெற. இது ஞான பாடல், ஞானத்துக்குரிய மெட்டு. இப்படி பாடலாம். வளைந்தது வில்லு உழைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பெற ஒருங்குடன் வெந்தவார் உந்தி பெற. இது சித்தர்களுக்குரிய மெட்டு. அந்த மெட்டு வரைக்கும் போகலாம். நம்ம என்ன செய்யறோம்? இது மார்ச் பாஸ்டா நடக்குது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்பூரம் உந்தி பெற. அதுக்கு இன்னொரு கூட்டம் ஒருங்குடன் வெந்தவார் உந்தி பெற. அங்க என்ன இருக்குன்னு எத்தனை யுகமானாலும் தெரியணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறது தான் வேதனை. அடுத்த மந்திரத்திற்கான பொருள், தேவர்கள் வருந்தி வருந்தி வருந்தினா பெரிய முயற்சி செய்து தேரை செய்தார்கள். அந்த வருந்தின்னு ஏன் சொன்னார் தெரியுமா? இறைவன் முப்புறம் எரிக்கிறதுக்கு என்ன செய்யல, அதுதான். தேவர்கள் கருவி கத்தி கடப்பாறை உளி சுத்தியலு எல்லாம் எடுத்துட்டு வந்து செய்துகிட்டு இருந்தானுங்க. இவர் முப்புறத்தை எரிக்கிறதுக்கு ஒண்ணுமே பயன்படுத்தலைங்கிறது தான். வருந்தி தேரினை செய்தார்கள். தேர் செய்த பிறகு இறைவன் அந்த தேரில் தன் திருவடியை வைத்தார். தேரினுடைய அச்சு ஒடிந்தது. ஆனாலும் முப்புறத்தை சிரிப்பால் எரித்தார். குறிப்புரை, இறைவனுக்கு நிலம் தேராக பயன்பட்டது. அயன்கிறதுக்கு இந்த உரையில அவன்னு போட்டிருக்காங்க. அயன் தேரோட்டியானான். மற்ற தேவர்கள் எல்லாம் தேருக்கு உறுப்புகளானார்கள். மேருமலை வில்லானது. திருமால் அம்பானார். இதன் விரிவு பாரத கதையிலும் லிங்க புராணத்திலும் இருக்கிறது. தேவர்களுடைய ஆணவத்தை அழிக்க தேரினுடைய அச்சு இறைவன் அருளால் அழிந்தது. தேவர்களுக்கு வினை இருக்குன்னு திருமந்திரத்தில் படிச்சோமா? வினை இருந்தா என்ன வரும்? அதுதான் பிரச்சனை. வினை இருந்தா ஆணவம் வரும். வினை இல்லை, ஆணவம் இல்லை, முனைப்பு இல்லைன்னா அக்செப்ட் வந்துடும். எல்லாத்தையும் ஏற்றல் வந்துடும். ஏற்றல் வராமல் போறதுக்கு அதான் காரணம். தேரினுடைய தேரினுடைய அச்சு இறையருளால் உடைந்தது. இறைவன் தன்னுடைய கடமையை முடிச்சிட்டாரு. நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம், வண்டி ஸ்டார்ட் ஆகல, அதனால நாளைக்கு டிராக்டர் போட்டு உழுதுகிடலாம் போம். ஆனா இவர் தன்னுடைய வேலையை என்ன செஞ்சிட்டாரு? சிலிண்டர் இல்லைங்கிறதுக்கே சில வீட்டுகளில் சமையலை நிறுத்துறவங்க எல்லாம் இருக்காங்க. சிலிண்டர் இல்லை அதனால வெளியே போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றவங்க எல்லாம். இறைவன் அவருடைய வேலையை அவர் முடிச்சுக்கிட்டார். முப்புறம் அழிந்தது. பாருங்க, நம்ம கஷ்டப்பட்டு சொன்னதை இப்பதான் உரையாசிரியரே சொல்றார். இந்த மூன்றாவது மந்திரத்துக்கு ஞான பொருள்ங்கிறார். இப்பதான் லைட்டா ஆரம்பிக்கிறார். நம்ம அதுக்குள்ள ஒரு ஏக்கரே உழுதுட்டோம் சொல்றாரு. இதற்கு ஞான பொருள் இருவினை ஒப்பு மலபரிபாகம் வந்த பிறகு நம்ம சொன்ன பேசின எல்லாம் வந்துட்டு இறைவன் குருவாக வந்து இறைவன் திருவடி பேறு கொடுப்பான். பிறவி ஒளியும் மும்மலங்கள் நீங்கும். பாத்தீங்களா, முடிஞ்சுதா? என்ன இவர் அதை முதல்ல சொன்னார்னா நம்ம உள்ள போறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட மாட்டோம். ஆனா யாரு தேடுறா, முதல்ல சொல்லலன்னு யார் வருத்தப்படுறாங்க? நம்ம ஆட்கள்லாம் எப்படி இருக்கிறான்னா, மழை பெய்ய ஆரம்பிச்ச பிறகு இன்று உடுமலையில் மழை பெய்யும்னு சொன்னா போதுங்கிற இடத்துல தான் நம்ம ஆள் இருக்கிறான். மழை இன்று பெய்யுங்கிறது எப்போ சொல்லணும்? 12 மணி நேரத்துக்கு முந்தி சொல்லணும் இல்ல. அதேமாரி நம்ம இவர் சொன்னதையெல்லாம் எப்பயோ சொல்லி முடிச்சாச்சு. நான் இந்த விநாயகர் சத்தியமா சொல்றேன், இதுல இது இருக்கிறது எனக்கு தெரியாது. நான் வீட்டில் வாசிக்கிறதுல என்ன காரணம்னா, வாசிச்சாலும் அந்த இடத்துல வர்றது வேற தான் வருது. வீட்டில் நான் இப்போ உரை படிக்கிற பழக்கத்தை விட்டுட்டேன். என்ன காரணம்னா, வகுப்புக்கு வந்த பிறகு நம்ம வாசிச்சு எதுவுமே என்ன செய்ய மாட்டேங்குது, இதையெல்லாம் சொல்லலாம் அதையெல்லாம் சொல்லலாம்னு யோசிச்சு அதெல்லாம் வரப்ப வேற என்னது அது வருகிறது. அதனால அதை நிறுத்திட்டேன், வாசிக்கிறது ரீடிங் பண்றதே நிறுத்திட்டேன். ஆமாம், ஆதீன பாடம் மட்டும் ரீடிங் பண்றேன். ஏன்னா அது ஹெவி சிலபஸ், ஏதாவது தப்பாயிடக்கூடாதுல்ல. ஆதீன பாடம் மட்டும் கொஞ்சம் வாசிச்சு தயார் பண்றோம், அவ்வளவுதான். எவ்வளவு அழகான செய்தி பாருங்க. இருவினை ஒப்பு மலபரிகாவும் முதலிய பொருந்திய பிறகு இறைவன் ஆசானா வர்றாரு. அதான் சத்தியநிபாதம். அதையெல்லாம் நம்ம பேசிட்டோமா இல்லையா? தீக்கை பற்றி பேசணுமா இல்லையா? எல்லாம் பேசியாச்சு. பிறவி ஒளியும் மும்மலங்கள் தொலையும். அதனாலதான் இந்த பாடத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றோம். அதுல அப்படியே சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, வர வேண்டியது தானா வரும். அப்புறம் வர வேண்டியது தானா வரும். இதுல எல்லாம் கரெக்டு தான். இப்பவுமே இந்த உரையில நாம எல்லாருக்கும் இந்த உரை புரியாது. இந்த இப்படி ஒரு சித்தாந்த கருத்தை சொல்லிட்டதுனால புரியாது. ஏன்னா தமிழ்ல ஒன்று இருக்குது, நீங்க படிக்கும்போது நான் படிக்கும்போது உண்டு, ஓமையை பொருளுடன் பொறுத்துகன்னு ஒன்று உண்டு. ஓமையை எதோட பொருத்தணும்? பொருளோட பொருத்தணும். அகழ்வாரை தாங்கு நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னா அகழ்வாரை நிலம் தாங்குகிறது, இகழ்றவனை பொறுக்கணும். அப்படி சொல்லிட்டா மட்டுமே அந்த திருக்குறள் புரியாது. நிலம் தன்னை தோண்டுபவனை பொறுத்துக் கொள்வது போல நீ என்ன செய்த, உனக்கு யாராவது துன்பம் செய்தால் பொறுத்துக்கொண்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணிருப்பது ஓமையை பொருளுடன் பொருத்துதல். இங்கு வந்து ஞான செய்தி தான் இருக்கு தவிர அதோடு என்ன செய்யப்படலை, ஒப்பிடப்படலை. நாம் அதை ஒப்பிட்டோம்னா நிறைய செய்தி கிடைக்கும், ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்கு திருவடி பேரிலிருந்து தான் இந்த ரகசியம் தொடங்குது.
நம்ம தான் இதை முதல் முதலாக இந்த செய்தியை சொல்றோம். திருவடி பேறு என்பது என்னது? இறைவனுடைய ஸ்பரிசம் கிடைக்கும் போது இதயத்தில் என்ன தோன்றுகிறது? திருவடி தோன்றுகிறது. இறைவனுடைய ஸ்பரிசம் நமக்கு திருவடியால கிடைக்கலாம், கையால கிடைக்கலாம், எது வேணாலும் கிடைக்கலாம். குருவினுடைய ஸ்பரிசம். அப்ப இதயத்துல என்ன தோன்றணும்? இதயத்துல திருவடி தோன்றணும். அது தோன்றுவது திருவடி பேறு. இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நுட்பமான செய்தி என்னன்னா, இதுல நிலம்ங்கிறத நிலமகள்னு பார்க்கணும். நிலமகள் தேராக இருக்கிறாள், பிரம்மன் தேரோட்டுறாரு. எல்லா பார்ட்ஸ், எல்லா போல்டு நட்டு கிட்டு எல்லாமே யாரு? தேவர்கள். போல்ட்டு நட்டு குறுக்கால வர்ற கட்டை எல்லாம் தேவர்கள். புரியுதா? இதெல்லாம் தேவர்கள். இப்ப இவங்கெல்லாம் என்ன வர்க்கம்? இந்த ஆன்ம வர்க்கங்கள் தானே தேரா இருக்குது. அதுல இறைவன் காலை வச்சாருன்னா என்ன புரிஞ்சுக்கிடணும்? அதுதான் இதுல இருக்க நுட்பம். இந்த மேட்சிங் வரலையே. இது யார் உரை எழுதுனா என்ன மேட்சிங் வரணுமல்ல. நம்ம தான் முதல் முதலா இதுல கால் வச்சிருக்கோம், சந்திரன்ல கால் வச்ச மாதிரி. புரியுதா உங்களுக்கு? எப்படி நாம் வந்து திருநாவுக்கரசர் கடலில் தெப்பமாக மிதந்து வருகின்ற பொழுது வருணன் சுமக்கிறான். அப்போ ஒரு வகையில் திருநாவுக்கரசர் யாருக்கு தீக்கை கொடுத்ததுக்கு சமம்? தீக்கை. ஏன்னா திருநாவுக்கரசர் கால் யார் தலையில இருக்கு அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அதே மாதிரிதான் இது அவர்களுக்கு இறைவன் என்ன கொடுத்தது போல? தீக்கை கொடுத்தது போல. ஆன்மாக்கள் அதுல இருக்காங்க. இது இறைவனும் தேவர்களும் சேர்ந்து நடத்திய நாடகத்துல அவங்களுக்கு திருவடி பேறு அவங்க உணர்ந்தார்களோ இல்லையோ, திருவடி பேறு என்று சொல்லக்கூடிய இதயத்தில் இறைவன் திருவடி மலர்தல் இங்கு குறிப்பாக என்ன செய்யப்பட்டது? சொல்லப்பட்டது. இப்போ நீங்க குறிப்பாக சொல்லப்பட்டது. நீங்க மகாபாரதத்திலேயே பார்த்தீங்கன்னா தேர் வந்து நம்முடைய உடம்பாக தான் சொல்லப்படும். மகாபாரதத்தின்படி தேர் எதற்கு ஓமை? 5 குதிரைகள் ஐம்பொறிகளுக்கு உடைமை. தேர் ஓட்டி யாரு? மகாபாரதத்தின்படி பகவத்கீதையின்படி தேரோட்டி ஆன்மா. தேரோட்டி ஆன்மா. மகாபாரத கதையின்படி பகவத்கீதைப்படி தேர் உடம்பு, 5 குதிரைகள் ஐம்பொறிகள், தேரோட்டி ஆன்மா. இந்த கான்செப்டுக்குள்ள உள்ள போய் வெளியே வந்தீங்கன்னா இதுக்குள்ள நுழைஞ்சு இறைவன் தேர்ல கால் வச்சார் என்பதன் பொருள் திருவடிப்பேறு கொடுத்தார். மும்மலங்கள் நீங்கிறது முப்புறம் எரிந்ததுங்கிறது, நீ முப்புறம்ங்கிற கோட்டை, அங்க 3 அசுரர்கள் இருந்த அந்த கற்பனைக்கெல்லாம் போகவே கூடாது. ஞான வெற்றியில நின்று பார்க்கணும். கதை சொல்லிட்டு இருந்தா நீங்க திருமூலரே வேண்டான்ட்டார் 3000 வருஷத்துக்கு முந்தி கதை நடந்தது உண்மைதான், கதையை விடுங்கப்பா அப்படிங்கிறார் அவரே. உண்டா இல்லையா? அந்த கோணத்தில் நாம் இதை பார்க்கணும். பார்த்தாலே இங்கு நமக்கு காசு பிள்ளை அவர்கள் சொல்கிற அந்த பொருத்தம் நமக்கு அழகா வந்து கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இப்படி புரிஞ்சுக்கிடணும். இதையெல்லாம் நீங்க எழுதிக்கிடணும். தேர் என்பது ஆன்மாவை குறித்தது.
ஆமா, தேருங்கிறது ஆன்மா இருக்கிற உடம்பு, அவ்வளவுதான். ஆன்மா இருக்கிற உடம்பு. அந்த இடத்துல நம்ம அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துடும். அவங்க வந்து நமக்கு நேரடியாக அடிப்பாங்க, ஆனா நமக்கு அது ஒரு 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 வாய்ப்பை கொடுக்குது. உடம்பை தேரா பார்க்கலாம், ஐம்புலனா பார்க்கலாம், தேரோட்டிய ஆன்மாவா பார்க்கலாங்கிறதுக்கு ஒரு ஓப்பனிங் எங்கிருந்து கிடைக்குது? பகவத்கீதையிலிருந்து கிடைக்குது. இங்க வரும்போது தேரை நாம உடம்பாகவும் உயிராகவும் சேர்த்தே பார்த்துடணும். இறைவன் திருவடியை வைத்தது திருவடி பேரா பார்க்கணும். இங்க ஒரு சந்தேகம், ஒரே ஒரு சந்தேகம் கேட்பாங்க, அப்ப தேவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சுதான்னு கேட்கக்கூடாது. இறைவன் இதன் மூலம் என்ன காட்டுகிறார்? இறைவன் இதன் மூலம் என்ன காட்டுகிறார்னா அந்த ஞான வெற்றியை என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார். ஞான வெற்றியை உணர்த்துகிறார். ஞான வெற்றியை உணர்த்துகிறார். ஒரு நாடகத்தில் ஒருத்தர் டாக்டரா நடிக்கிறாருன்னா அதுக்கு அடுத்த நாள் ஒரு வீட்டில் போய் ஊசி போடுங்கன்ட்டு போயிருவீங்களா? தேவர்கள் இதில் எதுக்கு கூட வந்திருக்கலாம். இந்த நாடகத்தில் யார் சேர்க்கப்பட்டிருக்கலாம், அப்படி கூட வந்திருக்கலாம். நீங்கள் அப்படி புரிஞ்சிட வேண்டியதுதான். தேவர்கள் வீடு பெற்றாங்களான்னு கேட்கக்கூடாது. ஆமாம், அதை இதில் நான் புரிந்து உள்வாங்கி கொண்டால் போதுமான மந்திரமாக இது இருக்கிறது. ரொம்ப முக்கியம். முப்புறம் எரிந்தது என்பது பிறவி ஒழிதல், மும்மலம் நீங்குதல். நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? இது சின்ன சின்ன மந்திரம் தானே, ஒரு நாளைக்கு 3-4 மந்திரம் எடுத்து தள்ளிடலான்னு பார்த்தேன். ஆமா, ஆனா இதுதான் என்ன செய்யுது? விரிந்து போகிறது என்று இந்த அளவில் நாம் இந்த பகுதியை நிறைவு செய்து வகுப்பை நிறைவு செய்வோம். சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி, நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி, குருவை திருவை வணங்கி, நம் இந்த கிடைத்த அனைத்தையும் குருவின் திருவடியில் சமர்ப்பித்து பணியை நிறைவு செய்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, சிவாய நம, சிவாய நம.